இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கான அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல கடகராசி அன்பர்களுக்கு கேது பார்த்திங்கன்னா மூணாவது வீட்டில் இருக்குது. உங்கள் ராசியிலேருந்து உங்களுக்கு மன அமைதியின்மை ஏற்படுது. உங்களுக்குள்ள கொஞ்சம் அமைதியின்மை இருக்கும். இந்த சூழ்நிலையில் உங்களை மேலும் தொந்தரவு செய்வதற்கு பதிலாக மன அமைதியை பெற மத செயல்களில் பங்கேற்கணும். உங்கள் நம்பிக்கைப்படி முடிஞ்ச வரை தொண்டு வேலைகளில் பங்கேற்கணும். இது சமூகத்தில் உங்கள் அந்தஸ்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் மன அழுத்தத்திலிருந்து உங்களை பெருமளவில் விலக்கி வச்சிருக்கவும் உதவும். குரு உங்கள் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் இருக்குது. இந்த மாதம் மொதல் வாரத்தில் பதினாலாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் உங்கள் லாபத்தில் பெரும்பகுதியை சேமிக்க முடியுது. இந்த வாரத்தில் பணத்தை ஒரு ரியல் எஸ்டேட் திட்டம் அல்லது சொத்தில் நீங்கள் முதலீடு செய்வதன் மூலம் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும், வீட்டையும் பாதுகாக்க முடியும். நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் தனிமையின் உணர்வால் பெரிதும் சிரமப்படுவீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப தனிமையாக உணர்வீங்க. அதனால் நீங்கள் ஒரு விசித்திரமான இருக்க உணர்வையும் உணர்வீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வாரம் உங்களை தனிமை அல்லது ஆட்கொள்ள விட வேணாம். உங்களுக்கு நேரம் கிடைச்சா எங்காவது வெளியே போய் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்க. இந்த வாரம் நீங்கள் எப்போதும் செய்ய விரும்பிய சில வேலைகள் அலுவலகத்தில் கிடைக்கும். ஆனால் அவசரத்திலும் உற்சாகத்திலும் உங்கள் பலன்களை இழப்பதை தவிர்த்து எந்த கவனக்குறையும் இல்லாமல் பணியை நேரத்திற்கு முன்பே முடிக்க முயற்சி செய்யணும். அப்போ தான் உங்கள் பதவி உயர்வை உறுதி செய்ய முடியும். இந்த வாரம் நீங்கள் கல்வி தொடர்பாக வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள நேரிடும். சுருக்கமாக சொல்லோம்னா இந்த வாரம் உங்களை இன்னும் கடினமாக உழைக்க தூண்டுது. அதனால் கடினமாக உழைச்சி முன்னேறி உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் பெருமைப்படுத்துவீங்க. பரிகாரம்னு பார்த்தா துர்கா தேவியை கும்பிடணும்.
கடகராசி என்பவர்களுக்கு சந்திர திரிகோண அமைப்பு இருக்குது. அது ஒரு நல்லிணக்கத்தை கொண்டு வந்து தருது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்த வாரத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய பக்குவமெல்லாம் வருது. உங்களை ராசியை வச்சு பார்க்கையில் உங்களுக்கு போராட்டங்கள் பிரபஞ்சத்துடன் தான் இருக்குது. அடுத்த வாரத்தில் காதல் அறிவுரை இருக்குது. ஆன்மீக ரீதியிலையும் இணைவீங்க. ஆரோக்கிய பயணங்கள் மேற்கொள்வீங்க. சந்திரன் அம்சம் இருக்கிறனால உணர்ச்சி அலைகள் ஜாஸ்தி இருக்குது. யோகா தியானம் பண்ணணும்.
அமைதியின்மையாக இது ஏற்படுது. அதனால தான் சொன்னேன், யோகா தியானம் அமைதிக்காக வழிவகுக்கும். சந்திர திரிகோணத்தை பொறுத்தவரை சனி உங்கள் வழக்கத்தை விட நிலைப்படுத்த உதவுது. செவ்வாய் மன அழுத்தத்திற்கு வழிவகுக்குது. இந்த வாரம் உணர்ச்சிகளில் கவனமாக இருக்கணும். அடுத்த வாரத்தில் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட எழுத்துக்களை பார்த்துருவோம். அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளி, இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு, பதினாலு, இருபத்தொன்று. ஒத்திசைக்கும் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சியும் எம்மும். அடுத்த வாரத்தில் தொழில் நல்லா தான் இருக்குது. புதனால் பயன் கிடைக்கிது. சரியான நேரம் இருக்குது. செவ்வாய் கிரகத்தின் ஆற்றலை கொஞ்சம் பார்த்துக்கணும். அமைதியாகவும் கவனமாகவும் எல்லாத்தையும் இங்கே வழி நடத்திட்டு போங்க, அப்போ தான் நல்லது.
சிம்மராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் குரு பகவான் ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. கொழுப்பு நிறைய வேணாம், நிறைய சாப்பிடாதீங்க. சீரான வழக்கமும் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தில் நேர்மறையான விளைவை ஏற்படுத்தும். இது உங்கள் உடல் பருமனையும் குறைக்கும். உங்கள் ராசியிலிருந்து சூரியன் ஒன்பதாவது வீட்டில் இருக்குது. இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு ஆதரவு அளிப்பாங்க. மேலும் அனைத்து வகையான நிதி சிக்கலில் இருந்தும் வெளியேற உதவுவாங்க. அவர்களின் உதவியுடன் உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்கள் கடன்களை திருப்பி செலுத்துறதுக்கும் உதவி கிடைக்கும். இந்த வாரம் வீட்டில் உள்ள குழந்தைகள் உங்கள் முன்னிலையில் மூன்றாம் தரப்பினராலோ அல்லது வெளியாட்களாலோ அமைதியை இழப்பதோடு மட்டுமல்லாமல் அநாகரீகமாக நடந்துக்கிருவாங்க. அதனால் நீங்கள் மற்றவங்களுக்கு முன்னால் அவமானத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும். இருந்தாலும் இந்த நேரத்தில் குழந்தைகளை தண்டிப்பதை விட அவர்களுடன் அமர்ந்து அவர்களுக்கு விஷயங்களை விளக்க முயற்சி செய்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த வாரம் பணியிடத்தில் உங்கள் நிலை தெளிவாக தெரியும். அதனால் அலுவலகத்தில் உங்கள் எதிரிகள் கூட உங்கள் நண்பர்களாக மாறுவாங்க. ஏன்னா நீங்கள் செய்யும் ஒரு சிறிய நல்ல செயலின் காரணமாக பெரிய முன்னேற்றத்தை பெற முடியும். அதை பற்றி எல்லோரும் பேசுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நல்ல நேரத்தை அனுபவித்து மகிழ்ச்சியாக உணருங்க. இந்த நேரம் உயர்கல்விக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் உயர்கல்வித்துறையில் நல்ல வெற்றியை பெறலாம். ஏன்னா உங்கள் ராசியில் பல சுபகிரகங்களின் நிலை மாற்றமும் அவற்றின் சாதகமான அம்சமும் உங்கள் தோழமையை மேம்படுத்தி உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நன்றாக உட்கார்ந்து ஆதரவு அளிக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பாஸ்கராய நமகன்ற மந்திரத்தை தினமும் பத்தொம்போது முறை ஜபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசியில் சுக்கிர பகவான் பயணத்தை தொடர்றாரு. உறவுகள் ரொம்ப இணக்கமாக உணர்வீங்க.
பச்சாதாபம் என்ற புரிதலை காட்டுவதன் மூலம் உங்கள் தொடர்புகளை ஆழப்படுத்த வேண்டிய நேரம். சுக்கிரனுடன் சந்திரனின் பார்வை உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக வெளிப்படுத்த உங்களை ஊக்குவிக்குது. புத பயிற்சியின் போது ஏற்படக்கூடிய தவறான புரிதல்கள் குறித்து கவனமாக இருக்கணும். போராட்டங்கள் பிரபஞ்சத்துடன் பொருந்த நீங்கள் கொஞ்சம் பாடுபடணும். பதிமூணு டு இருபது வரை காதல் மலரக்கூடும். ஆன்மீக ரீதியிலையும் இணைவீங்க. உணர்ச்சி ரீதியாக சந்திரன் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை இயக்கும். நீங்கள் உங்களை நீங்களே உணரணும். டயத்தை ஒதுக்குங்க. சூரியனுடன் சந்திரனின் அஞ்சாவது அடியிலிருந்து வரும் ஆற்றல்கள் சமநிலையை கண்டறிய வேணும். உங்கள் உணர்ச்சிகளை ஆரோக்கியமான செயலாக மாற்றுங்க. உங்களுக்குரிய ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டால் செவ்வாயின் காரணமாக உடல்நலம் சீராகத்தான் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் கவனம் செலுத்துங்க. உங்கள் மனதை உயர்த்து மற்றும் தளர்வு அளிக்கும் செயல்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. செவ்வாய் கிரகத்தில் சஞ்சாரமான செய்கிறதுனால வழக்கமான உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுறதுல ஆற்றல் அதிகரிக்கும். நீண்டகால சுகாதார இலக்குகளை அது அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட எழுத்துக்களை பார்ப்போம். வாரத்தின் அதிர்ஷ்ட நிறம் தங்கம் ஊதா. வாரத்தின் அதிர்ஷ்ட எண்கள் மூணு ஏழு ஒம்பது. ஒத்திசைக்கும் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல்லும் எம்மும். வரக்கூடிய வாரங்களில் சிம்மராசி என்பவர்கள் பணியிடத்தில் தலைமைத்துவ திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகளை சந்திப்பீங்க. சந்திரன் ஒரு துடிப்பான கட்டத்தில் நுழையுது. புதுமையான தீர்வுகளை வழங்குது. அதிக சுறுசுறுப்பும் படைப்பாற்றலும் உணர வாய்ப்பு இருக்குது. புதன் மேசத்திற்கு மாறுது. திடீர் முடிவுகளை கவனத்தில் கொள்ளணும். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உங்கள் கருத்துக்களை தெளிவாக சொல்லக்கூடிய நல்ல நேரம். அடுத்த வாரத்தில் சந்திரன் யுரேனஸுடன் இணையுது. பயணம் செய்வீங்க. திட்டத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுது. செவ்வாய் கிரகத்தின் மாற்றம் நடைமுறைக்கு எதிராக மனப்பான்மையை கொண்டுட்டு வரும். நேர்மறையான முடிவுகளை பயணம் செய்வது உங்களுக்கு அள்ளி கொடுக்கும்.
கன்னிராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு கேது பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. இந்த வாரம் வயதானவர்கள் உங்கள் உடல்நலத்தை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா மூட்டு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். நீங்கள் பணத்தையும் செலவிட வேண்டி வரும். சனி பகவான் உங்கள் ராசியிலேருந்து ஏழாவது வீட்டில் இருக்கிறாரு. புத்திசாலித்தனமாக உழைச்சா இந்த வாரம் கூடுதல் பணம் சம்பாதிக்கலாம். இதற்காக நீங்கள் ஒரு சரியான உத்தியை
அதற்கேற்ப செயல்படணும், கையாண்டு. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல செய்திகளும் கிடைக்கும். உங்கள் நண்பர்களுடனான வேடிக்கை மற்றும் விருந்து இந்த மாதிரி உங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடுவீங்க. ஆனால் இந்த நேரத்தில் மது அருந்திட்டு நீங்கள் வீட்டுக்கு வருவது உங்கள் குடும்ப உறுப்பினரை தொந்தரவு செய்யும். அதனால் வேடிக்கை மற்றும் மகிழ்ச்சியை தேடி வீட்டில் உங்கள் பிம்பம் கெட்டுப்போக விட வேணாம். மேலும் குடும்ப உறுப்பினர்களிடையே உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய எதையும் செய்வதை தவிர்த்துருங்க. இந்த வாரம் உங்கள் முந்தைய அனைத்து சச்சரவுகளையும் தீர்த்து வச்சுக்கிறங்க. பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரியவர்களுடனான உங்கள் உறவுகளை மேம்படுத்துறதுல நீங்கள் வெற்றி பெற முடியும். இது உங்கள் பிம்பத்திற்கு பயனளிப்பது மட்டுமல்லாமல் இதை செய்கிறதன் மூலம் எதிர்காலத்தில் உங்கள் சம்பள உயர்வுக்கான வழியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் கல்வியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சாதகமான பலனை அப்போ தான் பெற முடியும். செவ்வாய்க்கிழமைகளில் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா கேது கிரகத்திற்கு நீங்கள் கும்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். மீன ராசியில் சுக்கிரனின் அம்சம் இருக்குது. அதனால் உண்மையான தொடர்புகள் ஆழமடைய வாய்ப்பு இருக்குது. பரஸ்பர புரிதலை இது வளர்க்கும். பாதிப்பு மற்றும் திறந்த தகவல் தொடர்பை தழுவணும். இது பிணைப்புகளை வலுப்படுத்தும். இருந்தாலும் ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக சாத்தியமான மோதல்கள் ஏற்படும். கவனமாக இருக்கணும். சுறுசுறுப்பாக கேட்பதற்கு முன்னுரிமை அளித்து உங்கள் அன்புக்குரியவர்களின் உணர்வுகளை நீங்கள் சரி பார்த்துக்கிறங்க. கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா காதல் அறிவுரை இயற்கையில் மூழ்கி ஆன்மீக ரீதியில் இணைவீங்க. இந்த வாரம் சந்திரனின் அம்சம் இருக்கிறனால உள் நிலப்பரப்பை பாதிக்குது. உணர்ச்சிகளின் ஒரு கண்ணோட்டத்தை அது பாதிக்கும். அதனால் யோகா தியானம் பண்ணணும். சுயகவனிப்பு அவசியம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டால் கிரக சக்திகள் மன அழுத்தத்தை கொடுக்குது. கவனம் செலுத்துங்க. பதட்டத்தை தவிர்த்துருங்க. நீங்கள் தேவைகளை கேட்டு அதுக்கு தக்கன உழைக்கணும். ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு அது உதவும். கன்னிராசி என்பவர்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்களை பார்த்துடலாம். வாரத்தின் நிறங்கள் பச்சை, நீலம். வாரத்தின் அதிர்ஷ்ட எண்கள் ஏழு, பதினாலு, இருபத்தொன்று. உங்களுக்கு ஒத்து போகிற எழுத்துக்கள் வியும் ஆறும். அடுத்த வாரத்தில் மேஷராசி புதன் பகவான் இடம்பெயர்றனால கன்னிராசி என்பவர்களுக்கு தகவல் தொடர்பு பிரச்சனைகள் வருது. இருந்தாலும் புதன் மேஷராசிக்கு போகிறனால அந்த பிரச்சனை கொஞ்சம் தணியுது. சந்திரனின் செல்வாக்கு எதிர்பாராத சவால்களை கொண்டு வருது. கவனமாக இருங்க. தகவல் தொடர்பை பராமரிக்கணும்.
சில மாற்றங்கள் இந்த வாரத்தில் ஏற்படுற காரணமாக செவ்வாய் சிம்மராசியில் நுழையிறனால தன்னிச்சையாக பயணங்கள் ஊக்குவிக்கப்பட்டாலும் கடைசி நேர சிக்கல்களை இது தவிர்க்க உதவுது. பயணங்கள் உங்களுக்கு பலனளிக்கும், மகிழ்ச்சியை தருது. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. சவால்களை நீங்கள் மேம்படுத்த உங்களால் முடியும். இதுவரை இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கான அடுத்த வாரம் என்ன நடக்குன்றதை பார்த்தோம். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.